கூறுவதற்கு நான் கெட்டிக்காரன் அல்ல.
කියන්න දේවල් ගොඩක් තියෙනවා. ඉතින් මම හිතනවා තේ එකකුත් වඩේකුත් තිබිච්ච නිසා මාත් එක්ක ටික වෙලාවක් අල්ලන් ඉන්න පුළුවන් වෙයි කියලා.
நான் சொல்வதற்கு அதிகமாக இருக்கின்றது. ஆனால் நீங்கள் களைத்திருப்பீர்கள் என்றாலும் உங்களுக்கு வடையும் தேத்தண்ணியும் தந்தபடியால கொஞ்சம் உஷாராக இருப்பீர்கள் என்று நான் நினைக்கின்றேன்.
මම අද මේ ආරාධනය පිළිගන්න කාරණා තුනක් මූලික වුණා.
நான் இன்று பேசுவதற்கு காரணங்கள் மூன்று இங்கே இருக்கின்றது.
එකක් මමයි මේ නිලාශනී සහෝදරියයි මන්නාරමේ රදගුරු රායප්පු බිෂොප්ගේ ඉල්ලීම පරිදි ෆාදර් සෙබමාලෙත් එක්ක 2012න් පස්සේ මේ හැම දිස්ත්‍රික්කයකම අතුරුදහන් වුවන්ව සංවිධානය කරන්න සාකච්ඡාවලට සහභාගී වුණ නිසා නැවතත් මට යාපනයේ ඇවිල්ලා කතා කරන්න කිව්වහම මම සතුටු වුණා.
நான் இந்த நிகழ்வை குறிப்பிடுவதற்கு முன்னர் மன்னாரிலே மதகுருவாக இருந்தவர் மற்றும் மாவட்டங்களிலே எங்களுடைய மாவட்டங்களிலே மதகுருவாக இருந்தவர்களோடு நீண்ட காலம் தொடர்பை வைத்திருந்த காரணத்தினால் அவர்களோடு அந்யோன்யமாக பழகினதனாலும் அவர்களுடைய கருத்துக்களையும் நான் உள்வாங்கி எனது உரையை இங்கே நிகழ்த்தலாம் என்று நான் நினைக்கின்றேன்.
2013 මට මතකයි යාපනයේ පුස්තකාලේ ඉස්සරහා පිට බ්‍රිතාන්‍ය අගමැති ඩේවිඩ් කැමරූන් ආපු වෙලාවේ අපි ලොකු අපිත් ඒකට සහභාගී වුණා අම්මලත් එක්ක.
யாழ்ப்பாண நூலகத்துக்கு முன்னாலே
2013 මගේ මතකයි.
2003 அளவிலே என்று நான் நினைக்கின்றேன். அந்த யாழ்ப்பாண நூலகத்துக்கு முன்னாலே பெரிய ஒரு ஆர்ப்பாட்டங்கள் கிளர்ச்சிகள் நடைபெற்றது எனக்கு ஞாபகம் வருகின்றது.
දැන් දෙවෙනි කාරණේ තමයි දැන් 89 වෙච්ච සිද්ධියක් පිළිබඳව අවුරුදු 35කට පස්සේ සත්‍ය, යුක්තිය, වන්දිය කියන කාරණේ ගැන කතා කරන්න මේ අය උනන්දු වීම ගැන මගේ තියෙන සතුට ප්‍රකාශ කරන්න ඕන.
ரெண்டாவது காரணம்தான் இந்த வல்வை படுகொலை 1989ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த வல்வை நிகழ்வை மையப்படுத்தி சில காரணங்களை வெளிப்படுத்த வேண்டும் என்ற அவாவும் அதை பகிரங்கப்படுத்த வேண்டும். இந்த நாட்டுக்கு மட்டுமல்ல, வெளி மாவட்டங்களோ வெளி மாகாணங்களோ வெளிநாடுகளோ அறிந்து கொள்ளும் வகையிலே இந்த நிகழ்வு இடம்பெறுவது மிகச் சிறப்பு என்று நான் நினைக்கின்றேன்.
මේ රටේ දේශපාලන නායකයෝ විශාල සංඛ්‍යාවක් ඝාතනය වුණා. උන්ගේ බිරින්දෑවරු ජනාධිපති වුණා, මේ ඇමතිවරු වුණා. නමුත් එක්කෙනෙක්වත් තමුන්ගේ මිනිහාගේ මරණය ගැන හොයන්න වචනයක්වත් කතා කළේ නැති වෙලාවේ ඔයාලා තමුන්ගේ අවුරුදු 30 ගානකට ඉස්සෙල්ලා අසාධාරණ වෙච්ච ඒවා ගැන කතා කරන එක ගැන මගේ ලොකු ගෞරවයක් තියෙනවා.
இந்த நாட்டிலே பிரதமராகவோ ஜனாதிபதியாகவோ இருந்தவர்கள் அவர்களுடைய மனைவிமாரோ அவர்களுடைய இறப்பின் பின்னர் அவர்களை பற்றி ஞாபகப்படுவது மிக குறைவாக இருக்கின்றது. ஆனால் நீங்கள் இந்த 89ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்த நிகழ்வை இன்றும் ஆவணப்படுத்தி மக்கள் அடுத்த தலைமுறைக்கு அதை கொண்டு செல்வது என்ற ஒரு பெரிய கைங்கரியத்தை நீங்கள் செய்கின்றீர்கள். அவர்களை நான் பாராட்டாமல் இருக்க முடியாது.
විජේ කුමාරතුංග ඝාතනය වුණා, මොනවා වුණාද දන්නේ නැහැ. චන්ද්‍රිකා ජනාධිපති වුණා. නමුත් කවදාවත් ඒක හෙව්වේ නෑ.
விஜயகுமாரதுங்க உங்களுக்கு தெரியும், அவர் சிறந்த நடிகர். அவருடைய மனைவிதான் சந்திரிகா பண்டாரநாயக்க. ஆனால் அவர் காலமாகியதன் பின்னர் அவரை பற்றி எந்த விதமான நடவடிக்கைகளோ இப்படியான ஞாபக நிகழ்வுகளோ சந்திரிகா அம்மையாரால் நடத்தப்படவில்லை.
ප්‍රේමදාස ජනාධිපතිතුමා පාරේ ඝාතනය වුණා. විනාඩි 20කින් එතන හෝදලා ඇරියා. පුතා ඒ ආණ්ඩුවේ හිටියා, ඇමති කෙනෙක් වුණා. තාත්තගේ මරණය ගැන මොකද වුණේ කියලා හෙව්වේ නෑ.
பிரேமதாச பிரதமர் அவர்கள் வீதியிலே கொல்லப்பட்டார். உடனே அரை மணித்தியாலத்துக்கு அங்கே நீர் எடுத்து கழுவி அதை சுத்தப்படுத்தி அந்த அடையாளமே இல்லாமல் செய்தார்கள். அவருடைய மகன் இப்பொழுது அரசியலிலே இருக்கின்றார், முக்கியமான பதவிகளிலே இருக்கின்றார். ஆனால் அவரோ தன் தந்தையை பற்றி எந்தவித செயற்பாடுகளும் செய்வதாகவும் தெரியவில்லை.
ලලිත් ඇතුළත් මුදලි, ගාමිණී දිසානායක, ජයරාජ් ෆර්නෑන්ඩෝ පුල්ලේ ඒ ඔක්කොමගේ බිරිඳලා ඇමතිවරුන් හිටියා. කවදාවත් තමුන්ගේ මිනිහට මොකද වුනේ කියලාවත් පාර්ලිමේන්තුවේවත් ඇහුවේ නෑ.
அதைத் தொடர்ந்து பல பெரியவர்கள், காமினி திசநாயக்கா, அத்துலத் முதலி, டிஎஸ் நாயக்கா போன்ற பெரிய தலைவர்கள் எல்லாம் இருந்தார்கள்.
ජයරාජ් ෆර්නෑන්ඩෝ.
ஜெயராஜ் பெர்னாண்டோ, பெர்னாண்டோ புள்ளி, ஜெயராஜ் பெர்னாண்டோ புள்ளி அவர்கள் இருந்தார்கள். அவர்களுடைய மறைவின் பின்னர் அவருடைய உறவுகளோ மனைவியரோ இந்த ஞாபகங்களை மக்களுக்கு பகிர்ந்து கொள்ளவில்லை.
දැන් මේ ආණ්ඩුවේ නායකයා විජේවීර මැරිච්ච හැටි අපි හැම එකම දන්නවා. නමුත් මේ ආණ්ඩුවත් තවම විජේවීර ගැන වචනයක්වත් කතා කළේ නැහැ.
எங்களுக்கு தெரியும், ரோஹண விஜயவீர் அவர்கள் இந்த நாட்டிலே ஓர் புரட்சிகரமான செயற்பாட்டை செய்தவர். அவருடைய வழித்தோன்றர்கள் பின்தோன்றர்கள் தான் இப்பொழுது அரசிலே இருக்கின்றார்கள். அவரை பற்றியும் ஒரு தரம் அவருடைய பெயரை உச்சரித்ததாக எனக்கு ஞாபகம் இல்லை.
ඒ නිසා අවුරුදු 30කට පස්සේ හරි අපේ මිනිස්සුන්ට අසාධාරණයක් වුණා, මොකද වුනේ? ඒ කරපු උන්ට කෝ දඬුවමක්? එන්නේ ඒ කාරණේ ගැන කතා කරන්න ඔයාලට තියෙන ධෛර්යය ගැන නම් මගේ ඉතාමත් භක්තිමත් ප්‍රණාමය මම පුද කරනවා.
ஆனால் 30 ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த உங்களுடைய பிரதேசத்திலே நடந்த இந்த அநியாயங்களை, அட்டூழியங்களை திரும்ப நீங்கள் ஞாபகப்படுத்தி இதை பகிரங்கப்படுத்தி வெளிநாடுகளிலே பிரசுரப்படுத்தி இந்த நிகழ்வை நீங்கள் எடுக்கின்ற அந்த நிகழ்வை பார்க்கின்ற பொழுது நான் இந்த நடவடிக்கைகளிலே ஈடுபடுபவர்களுக்கு மிகவும் பக்தியாகவும் நன்றியாகவும் இருக்க வேண்டிய கடமை எனக்கு கொண்டிருக்கின்றது.
1989 අගෝස්තු 2 වෙනිදා වැල්වටතුරේ තිබිච්ච සිද්ධිය ගැන මං හිතන්නේ කතාවල් වලින් කියවෙන්න ඇති.
89ஆம் ஆண்டு வல்வெட்டித்துறை நகரிலே நடந்த நிகழ்வுகளை பற்றி இங்கு பேசியவர்கள் அதை சிறிது ஞாபகப்படுத்தி இருக்கிறார்கள்.
ඒකේ බැලන්ස් ෂීට් එක ගත්තොත්, ශේෂ පත්‍රය ගත්තොත් මළ සිරුරු 52යි. බැලන්ස් ෂීට් මළ සිරුරු 52යි.
இதை நாங்கள் அதிகமாக இந்த கணக்கியல் முறையிலே பேலன்ஸ் ஷீட் என்று சொல்வார்கள். அதை சமப்படுத்தி பார்க்கின்ற அந்த நேரத்திலே இந்த மரணித்தவர்களுடைய தொகை
අතුරුදහන් 12යි. අතුරුදහන් 12 දෙනෙක්.
12
Disappeared.
4000.
12.
12. 12 பேர், 12 பேர் மிகவும் பிரபல்யம் பெற்றவர்களாவார்.
නිවාස 122ක් ගිනි තිබ්බා කියලා කියනවා.
வீடுகள் 120க்கு மேல் தீயால் எரிக்கப்பட்டிருக்கின்றன.
කඩසාප්පු 45ක් ගිනි තිබ්බා කියලා කියනවා.
கடை கட்டிடங்கள் எல்லாம் 40க்கு மேலே எரிக்கப்பட்டிருக்கின்றன.
සිනමා ශාලා දෙකක්.
சினிமா தியேட்டர் 2.
බෝට්ටු 12ක්.
கடல் தொழில் செய்கின்ற போட்டுகள் 12.
දැල් 129ක්. දැල්. ෆිෂරිස් නෙට්.
வலை நெட், அந்த மீன் பிடிக்கின்ற அந்த வலைகள் 220க்கு கிட்ட எரிக்கப்பட்டிருக்கின்றது.
ලිංගික අතවර මංකොල්ල කෑම් සහ වද හිංසා ගැන ඒ සිද්ධියේදී වාර්තා වෙනවා.
இந்த நடவடிக்கைகளை பார்க்கின்ற பொழுது இது பெரிய ஒரு கொள்ளை சம்பவம் போலதான் எனக்கு தெரிகின்றது.
ජාත්‍යන්තර පුවත්පත් මේ ගැන කිව්වේ එකක් ඉන්දියන් හමුදාව සීමාව ඉක්මවා යාමක්, දෙක තමයි සිදුවෙච්ච බරපතලම සිද්ධියක් හැටියටත් මේක හැඳින්වෙනවා ජාත්‍යන්තර පුවත්පත් සහ සඟරා.
தேசிய இன பத்திரிகைகள் தான் இவற்றை ஓரளவு அடக்கியாக வாண்டதனால் சில விடயங்கள் இன்னும் வெளிவராமல் இருக்கின்றது. எங்களுக்கு பெரிய ஆச்சரியத்தை தருகின்றது.
අනිත් එක ඉන්දියන් හමුදාව කියන්නේ සාමය රකින්න ලංකාවට ආපු හමුදාවක්. සාමය ගැන කතා කරන්නේ. සාමය රකින්න ආවේ.
இந்திய இராணுவம் அதை அமைதிப்படை என்றுதான் கூறுவார்கள். அது இந்த நாட்டிலே அமைதியை பேணுவதற்காக தான் இங்கே வந்தார்கள் என்று அப்பொழுது சொல்லப்பட்டது.
හැබැයි සාමය රකින්න ආපු අයට තරහ ගියාම අහල පහල ඔක්කොන්ට නෙලිනවා, මරනවා, ගිනි තියනවා. එතකොට අපි විශේෂයෙන් කතා කරන්න ඕන. ලංකාවේ හමුදාවෙනුත් ඒවා වුණා. නමුත් සාම හමුදාවක් හැටියට කොහොමවත් ඒ දේවල් වල යෙදෙන්න බැහැ.
சமாதானம் பேணுவதற்காக வந்த அணியினர் சில சம்பவங்கள் தவறாக நடந்தாலும் கூட மிக பொறுமையோடு அதை பெருசாக எடுக்காமல் அதை பாதுகாத்து கொள்ளுவதுதான் அவருடைய கடமை. ஆனால் இவர்கள் கோபப்பட்டு அங்கே அநியாயம் அட்டூழியம் செய்தார்கள். ஆனால் மற்ற படைகள் என்று சொன்னால் அவர்கள் செய்வதிலே பிழை சொல்ல முடியாது. ஏனென்றால் இவர்கள் சமாதானத்துக்காக வந்த படையினர் என்பதனால் முழுக்க தவறு இவர்கள் மேல் இருக்கிறது.
එතකොට අපි මේ වාර්තාව එළි දක්වලා මේ වගේ රැස් වෙලා මාධ්‍යවේදීන් මේ ගැන කතා කරලා මොනවද මේකට සාධාරණ කරගන්න ඉල්ලන්නේ ඕනේ.
நாங்கள் இவ்வாறு நிகழ்ந்த நடவுகளுக்கு பல நடவடிக்கைகளை இவ்வாறான கூட்டங்களை நடத்தி பல நடவடிக்கைகளை எடுக்க முனைந்தோம். ஆனால் அவற்றுக்கு இதுவரையில எந்த விதமான சரியான பதில்கள் எங்களுக்கு கிடைக்கவில்லை.
මගේ අදහස යෝජනාව පළමුවෙන්ම ඉන්දියාව සහ ඉන්දියන් හමුදාව සමාව ඉල්ලන්න ඕන මේ රටට හොඳ දෙයක් කරන්න ඇවිල්ලා නොකළ යුතු දෙයක් කිරීම ගැන.
என்னை பொறுத்தளவிலே எனது மனச்சாட்சி கூறுகிறது, இந்த நாட்டிலே சமாதானத்தை பேணுவதற்கு வந்த இந்திய படையினர் இந்த செயற்பாடை தாங்கள் செய்தது பிழை என்றதை ஏற்றுக்கொண்டு ஒரு மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு வெளிப்படையான இந்த நிகழ்வை நிச்சயமாக இந்தியன் சமாதான படை செய்ய வேண்டும்.
මේ වාර්තාවේ සඳහන් වෙනවා මේකට මූලික වුණ, ඒ කියන්නේ පොලිකණ්ඩි කියන මේ හමුදා කඳවුරේ ප්‍රධානියා ගැන යම් වගකීමක් සහිත නඩු විභාගයක් ආරම්භ කළ යුතුයි. ඒක ඉන්දියාවෙන් කෙරෙන්නේ නැත්නම් දැනට ජිනීවාවල යන ශ්‍රී ලංකා ඇකවුන්ටබිලිටි ප්‍රොජෙක්ට් හරහා හරි එය කළ යුතුයි කියලා මම හිතනවා කතා කළ යුතුයි කියලා.
அன்றைய சம்பவங்களை முன்னெடுத்து சென்ற இந்த இந்திய இராணுவ படையினர் பொலிகண்டி என்று கூறப்படுகின்ற அந்த கிராமத்திலே இருந்த பெரியவர், அந்த தரத்திலே உள்ளவர் இது தொடர்பாக நடவடிக்கை மேற்கொண்டார். அவர் அதை நாட்டு மக்களை பற்றி யோசிக்கவில்லை. ஆனால் அவர் மேலே தான் இந்த பழியும் சுமத்தப்பட்டு அவர் மேலே தான் நடவடிக்கையும் எடுக்கப்பட வேண்டும். தெரியும், கொழும்பிலே சிறிய போராட்ட நிகழ்வு நடந்த பொழுது பல அமைச்சர்களுடைய, பல மந்திரிமார்களுடைய, பல எம்பிகளுடைய வீடுகள் எரிக்கப்பட்டு அழிக்கப்பட்டு செய்யப்பட்டவர். ஆனால் அதற்கு உடனடியாக பரிகாரம் அவர்களுக்கு லட்சக்கணக்கிலே கோடிக்கணக்கிலே நட்டஈடு கொடுக்கப்பட்டு அவர்கள் பாதுகாக்கப்பட்டதை அண்மை காலங்களிலே பத்திரிகைகள் மூலமாக நீங்கள் அறிந்திருப்பீர்கள்.
ගෝතාබයට, මහින්දට, රනිල්ට ශාස්ත්‍ර කියපු ඥානක්ක කියන අනුරාධපුරයේ ශාස්ත්‍රකාරීට ලක්ෂ 300කට වැඩිය ගෙව්වා ගෙවල් ගිනි තිබ්බා කියලා.
உங்களுக்கு தெரியும், அந்த காலத்திலே இருந்த ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க மற்றும் அனுராதபுரத்திலே இருக்கின்ற ஒரு வருக்கு கூட இந்த நட்ட ஈடுகள் பல கோடிக்கணக்கிலே இது அரசாங்கத்தினுடைய வருமானத்தில் இருந்து பல வழங்கப்பட்டிருப்பதை இன்றைய காலத்திலே நீங்கள் பத்திரிகைகள் மூலமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தெரியவில்லை.
ඇයි මේක මෙහෙම වෙන්නේ?
இதுக்கு என்ன நடந்தது?
අපේ රටේ දේශපාලන නායකයෝ ජාත්‍යන්තරය රවට්ටන්නයි විරුද්ධ පක්ෂයේ ඉද්දි කැක්කුම දෙන්නයි තමයි දන්නේ.
எங்களுடைய அரசியல் தலைவர்கள் தேசிய மட்டத்திலே, சர்வதேச மட்டத்திலே தங்களுடைய நற்பெயரை பாதுகாப்பதற்கு முயற்சிக்கிறார்களே ஒழிய நாட்டிலே ஐக்கியத்தையோ இன ஒற்றுமையோ ஏற்பதற்கான நடவடிக்கைகளை எவையும் எடுப்பதில்லை.
මහින්ද රාජපක්ෂ 89 අතුරුදහන් වූවන් වෙනුවෙන් දකුණේ පෙනී හිටපු ප්‍රධානම නායකයා. අපි එක්ක දවස් 19ක් කතරගමට ගියා මේකට විරුද්ධව. පාරේ පෙළපාලි ගියා, උද්ඝෝෂණ කළා. ඒතර ඒ 89 ආ පෙනී හිටියේ අතුරුදහන් වීම වලට විරුද්ධ ප්‍රධානම බලවේගයේ නායකයා හැටියට.
89க்கு பின்னர் தென்னிலங்கையிலே சில பிரச்சனைகள், சில பிரதேசங்களிலே பிரச்சனைகள் எடுபட்டு நாங்கள் ஊர்வலங்களாக தென்னிலங்கையிலே சென்று கொண்டிருந்தாலும் எங்களுடைய மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அந்த நேரத்திலே பொறுப்பாக இருந்தவர். ஆனால் எதுவித நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை.
එහෙව් සටන්කාමියා ජනාධිපති වුණාම උතුරේ හොඳට මිනි මැරුවා, උතුරේ හොඳට අතුරුදහන් වීම කරා.
அவ்வாறு வடக்கிலே ஜனாதிபதியாக வந்த
මහින්ද රාජපක්ෂ.
அவர்கள் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக ஆக்கப்பட்டதன் பின்னர் வடக்கிலே செய்யப்பட்ட எந்த விதமான நன்மையான காரியங்கள் எவையும் நாங்கள் குறிப்பிட முடியாது.
රනිල් වික්‍රමසිංහ 2016 ජිනීවාවල 30 ඇල ඉරක් එක කියන යෝජනාව ගේන්න ප්‍රධාන වශයෙන් බලපෑම් කරපු නායකයෙක්.
அலுவலகங்களும் அந்த செயற்திட்டங்களும் வகுக்கப்பட்டிருக்கின்றதே ஒழிய செயற்பாடு ஒன்றும் இதுவரை நடைமுறைக்கு வந்ததாக தெரியவில்லை.
හැබැයි 89 බටලන්දේ වධකාගාරය මෙහෙව්වේ රනිල් වික්‍රමසිංහ. එදා බටලන්දේ වධකාගාරය මෙහෙවලා 2015 හොඳ මිනිහා වෙනවා. මහින්ද අපිත් එක්ක පාරේ ඉඳලා යුද්ධ කාලේ හොඳට මිනි මරනවා. මේක තමයි දේශපාලකයන්ගේ හැටි. විපක්ෂයේදී හොඳයි, බලයට ආපුවාම වෙනස්.
இதிலே இருந்து நாங்கள் ஒன்றை அறிந்து கொள்கின்றோம். ரணில் அவர்கள் இருக்கின்ற பொழுது ஒரு மக்களை கஷ்டப்படுத்தினார், அது ஒரு விதம். பிறகு மஹிந்த ராஜபக்ச இருக்கும் பொழுது அவர் மக்களுக்கு சோதனைகளை பிரச்சனைகளை கொடுத்தார், அது ஒரு விதம். ஆனால் இரண்டும் வெவ்வேறு விதமாக இருந்தாலும் இருவரும் மக்களுக்கு கரைச்சலை கொடுத்தவர்கள் தான்.
ඒ නිසා උතුරේ අයට කියන්න පුළුවන් අපිට ජාත්‍යන්තර පරීක්ෂණ වෙනකන් අපි එන්නේ මොකටවත් එන්නේ නැහැ කියලා. අපි කියනවා තියෙන දේශීය යාන්ත්‍රණය තල්ලු කරමින් ඉස්සරහට යමු කියලා. මේ විවාදය තුළ තව අවුරුදු ගාණක් අපිට දෙපැත්තේ ඉඳගෙන කෑකෝ ගගහ හිටිය හැකියි.
அவர்கள் சர்வதேசத்திலே ஒன்று சொல்லுகிறார்கள், இலங்கையிலே வந்து ஒன்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஒன்றும் எங்களுக்கு என்ன செய்கிறார்கள் என்பது ஒன்றும் விளங்கிக் கொள்ளவில்லை.
ඇයි අපිට බැරි හොඳ අපේ වෙනස්කම් එහෙමම තියාගෙන හරි. ඇයි අපිට බැරි ඉන්දියන් හමුදාව මේ කරපු අපරාධ වලට සාධාරණය කියලා කරන්න කියලා උතුරටයි දකුණටයි එකට එක්කහුව වෙලා කටයුතු කරන්න බැරි ඇයි?
இந்த நடவடிக்கைகளை விடுத்து இந்தியா அமைதி காக்கும் படை வந்து செய்த இந்த சேதங்களுக்கு என்றாலும் கூட அவர்கள் இதை காட்டி இந்திய அரசாங்கத்தோடு கதைத்து ஏன் இந்த அட்டவணைப்படுத்தி ஒரு நட்ட ஈடுகளையோ கஷ்டங்களையோ இந்த மக்களுக்கு ஏன் வழங்க முடியாமல் இருக்கின்றது?
දෙවෙනි කාරණය, යටත් වූවෝ ගැන පහුගිය කාලාන්තරේ ඉඳලම උතුරෙන් හඬ ගන්නවා යුද්ධ ඉවරලා යටත් වූවෝ ගැන උසාවියත් නියෝගයක් දෙනවා ලැයිස්තුව දෙන්න කියලා ආණ්ඩුව දෙන්නේ නැහැ.
இந்த பிரச்சனைகளின் பின்னர் சட்ட ரீதியாக நட்டஈடு வழங்கப்பட வேண்டும், வடபகுதியில் உள்ளவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்றதை எழுத்து மூலமாக இருக்கின்றதே ஒழிய ஆனால் செயற்பாட்டிலே ஒன்றும் நடைமுறை இல்லை.
උතුරටයි දකුණටයි එකට වූවන්ගේ ලැයිස්තුව දෙන්න කියලා බලපෑම් කරන්න බැරි.
வடக்கிற்கும்
The Of the Serendib, yeah, list.
இந்த வடக்கிலே கிழக்கிலே பாதிக்கப்பட்டவர்களுடைய அட்டவணை பட்டியல்படுத்தப்பட்ட அந்த பட்டியலை அவர்கள் எடுத்து தயாரித்து இதற்குரிய பரிகாரங்களை தேடலாம். ஆனால் அந்த முயற்சிகள் ஒன்றும் எடுக்கப்படவில்லை.
ලංකාවේ සමූහ මිනිවලවල් 23ක් දැනට නම් කරගෙන තියෙනවා.
இலங்கையிலே நடந்த இந்த படுகொலைகள் 23 சம்பவங்கள் அட்டவணைப்படுத்தப்பட்டு இன்றும் பேணப்பட்டு வருகிறது.
උතුරේ දැනට දෙකක් මං හිතන්නේ හාරමින් ඉන්නවා. කොළඹත් දැන් එකක් අලුතෙන් ආරම්භ කළා.
வடக்கு கிழக்கிலே 2 நிகழ்வுகள் நடைபெற்றன. இப்ப கொழும்பில கூட அவ்வாறு நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கின்றது.
මේවා නීතියට අනුව හාරලා ඒ අපරාධකාරයෝ හොයලා දඬුවම් කරලා ඒ ඇටකටු හරි මොනවා හරි ඔවුන්ගේ ඥාතීන්ට බාර දිය යුතු ක්‍රමයක් ගැන අපිට එකට වැඩ කරන්න බැරි.
உண்மையிலேயே இந்த கலவரங்களினால் பாதிக்கப்பட்டு அவர்களுடைய பூத உடல் தோன்றப்படுகின்ற பொழுது அது வெளிப்படுகின்ற அந்த எலும்புகளை அதுகளை வித்தாவது அந்த மக்களுக்கு, அந்த பிரதேச மக்களை இனங்கண்டு அவர்களுக்கு ஏதாவது நட்டஈடு வழங்கலாம் என்று சொன்னால் அது கூட இந்த அரசாங்கத்தினால் ஒன்றும் இதுவரை செய்யப்படவில்லை. தெற்கிலும் அப்படித்தான், கிழக்கில் வடக்கிலும் அப்படித்தான், கிழக்கும் அப்படித்தான்.
අතුරුදහන් වීම පිළිබඳව නඩු ඉතාමත් කාලයක් තිස්සේ උසාවි වල ඇදෙමින් තියෙනවා.
இந்த சேதம் சம்பந்தமான வழக்குகள் நீதிமன்றத்திலே நீண்ட காலமாக கிடப்பிலே போடப்பட்டிருக்கின்றது.
උතුරු සහ නැගෙනහිර නඩු තියෙනවා අතුරුදහන් වීම වලට සම්බන්ධව අවුරුදු 10කට 12කට එහා තවමත් ඇහෙමින් තියෙනවා.
இந்த வடக்கிலே கிழக்கிலே இவ்வாறு ஏற்பட்ட வழக்குகள் 10-20 வருடங்களாக அப்படியே ஒரு நீதிமன்றங்களே அதை திரட்டாமல் ஒரு பக்கத்திலே போட்டுவிட்டு இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
ප්‍රගීත් එක්නැලිගොඩව මාධ්‍යවේදියාව මරා දැමූ නඩුව තාම අවුරුදු 12ක් තවමත් නඩුව යනවා. ප්‍රදීප් එක්නැලිගොඩ මරා දාපු නඩුව තාමත් අවුරුදු 12ක් නඩුව අහනවා.
எக்னாலியகொட என்பவர் இறந்து இப்போ இவ்வளவு ஆண்டுகளாயிட்டுக்கு அவருடைய அந்த ஆண்டுக்குரிய கொலைக்குரிய அந்த அந்த மரணத்துக்குரிய விளக்கமோ இதுவரை அவரோடு 12 வருடங்களாக அந்த கிடப்பு ஃபைல் அப்படியே போடப்பட்டிருக்கின்றது, என்னும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை.
යුද්ධයෙන් පස්සේ නාවික හමුදාව කප්පම් ගන්න පැහැරගෙන ගිහිල්ලා මරා දාපු 11 දෙනාගේ නඩුවට අවුරුදු 15යි තාම ට්‍රයල් ඇට් බාර්, ඒ කියන්නේ හයි කෝට් එකේ අවුරුදු 3යි, අවුරුදු 15යි නඩුවට තාම හයි කෝට් එකේ එක දවසක් නඩුව අහලා නැහැ.